வாழைப்பூ வச்சு நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாழைப்பூவில் இருக்கிற இந்த மாதிரி வாழைப்பூவில் இருக்கிற அந்த தொப்புளும் இந்த நரம்பும் தனியாக எடுத்துட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அது ரெண்டையும் நம்ம ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் முட்டை ஒரு உடச்சி ஊற்றிக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கறி மசாலா தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. கடலை மாவு ரெண்டு ஸ்பூன், அரிசி மாவு ஒரு ஸ்பூன் அதையும் சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன். இந்த கலவையில் தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துக்குங்க. தண்ணி ரொம்ப கம்மியாக சேர்த்து கலந்துக்குங்க. நல்லா இந்த அளவுக்கு கலந்துக்குங்க மாவை இந்த கண்டிஷனுக்கு. இப்போ இதிலே வாழைப்பூ சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த வாழைப்பூலாம் நம்ம சேர்த்து கலந்து வச்சுட்டோம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காஞ்சோடனே இந்த வாழைப்பூவை நம்ம கலந்து வச்ச வாழைப்பூவை இதில் சேர்த்துக்குங்க. வாழைப்பூ சில்லி நம்ம ரெடியாச்சு. இதுபோல் வாழைப்பூ சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வாழைப்பூ சில்லி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.